வணக்கம். வாங்க வாங்க நண்பர்களே. மக்களே, பார்த்தீங்களான்னா இது புளிச்சக்கீரைங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கி நம்ம live ல வந்து புளிச்சக்கீரை காமிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம பாருங்க, இது அரைக்கீரை போட்டிருக்கிறோம். இது வந்து புளிச்சக்கீரை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து Hi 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 hi. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்கன்னு வரவேற்கிறோம். பாருங்க, இதுதான் புதினா. லா, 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 லா. பயங்கரமான குளிருங்க நம்ம ஊரில். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னது இது?
லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதினா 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 புதினா. என்னப்பா இது ஆச்சரியம்! ஒரு வேளை பாட்டு சத்தம் ஏதாவது கேட்குதோ? புதினா என்ன ஒரு சமையை. கிருஷ்ணண்ணா heart same to you. Hi சிவானியா, சாப்பிட்டியா? நலமா இருக்கிறியா? பாரு நம்ம தோட்டம் எப்படி இருக்கு புதினா. சிவானியா ரொம்ப நாள் ஆளே காணோம், கமெண்டும் காணோம். கிருஷ்ணண்ணா டீ டீ சாப்பிட்டேன், டீ சாப்பிட்டு. ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க வாங்க. பாருங்க, உங்களுக்கு சமையலுக்கு ஏதாவது புதினா வேணுமா சொல்லுங்க. சமையல் லை live போடுறீங்க பாருங்க. புதினா வந்து ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. சூப்பர் அண்ணா அப்படின்றாங்க சிவானியா. Thank you. Hi அண்ணா, வணக்கம் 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 சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? நலமா இருக்கிறீங்களா? சிவானியா சாப்பிட்டியா? இதுதான் சிஸ்டர் நம்ம தோட்டம். பாருங்க, ஃபுல்லாக புதினா தான். நம்ம தான் எல்லாருக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். மத்தியானம் சாப்பிட்டேம்மா, மத்தியானம் சாப்பிட்டேன். மத்தியானம் சாப்பிட்டு அப்படியே நம்ம கொல்லை பக்கம் வந்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாரு, ரொம்ப நாள் கழித்து நம்ம live போடுறோமா, அதனால் யாருக்கும் முக்கால்வாசி நோட்டிஃபிகேஷன் போகுதா என்னன்னு தெரியல.
சிஸ்டர் மத்தியானம் வந்து live பார்த்தேன், ஆயிரத்தி நூறு பேர் இருந்தாங்க. ஆனால் கமெண்ட் செக்ஷன் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்களா? சரி, லைக் மட்டும் ஸ்க்ரீன் மேலே தட்டிட்டு வந்தேன். ஆமாம் சிவானியா, கமெண்ட் வேறு எனக்கு படிக்க தெரியாது. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அப்புறம் வந்து நான் சொல்கிறேன், சரியா? சும்மா ஏதாவது நான் சும்மா இருந்தால் live போடுவேன், இல்லைன்னா வந்து live போட மாட்டேன். ம் thank you thank you Sivaniya, thank you. Back camera போடுறேன். புதினா பாரு சூப்பராக இருக்குது. ஒரே சிரிப்பு சிவானிக்கு. சிஸ்டர் என்ன கமெண்ட் போட்டிருக்குறாங்க, இருங்க கூகுள் எடுக்கிறேன். சிவானியா கூகுள் எடுக்கிறேன், எடுத்துட்டேன். நம்ம கூகுளை வந்து ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி தான் கமெண்ட் படிக்க வேண்டியதாக இருக்குது. My God. புதினா ரொம்ப இன்னொரு ஃபோன் இருக்குது சிவானியா, அதனால் வந்து நம்ம அதில் தான்.
புதினா ரொம்ப உடம்புக்கு நல்லது அண்ணா.
எங்க சிஸ்டர் புதினா வந்து புதினா வந்து நம்ம ஃபுல் ஹீட்டு. நம்மளுக்கு வந்து ச நம்ம இவ்வளோ புதினா வச்சுட்டு இருக்கிறோம், நம்ம புதினா வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டோம். சிவானியா என்ன கமெண்ட்ஸ்? கூகுள் எடுத்துட்டோம்ல.
பசங்க எப்படி இருக்காங்க அவர்க அண்ணா?
பசங்க சூப்பராக இருக்கிறாங்க சிவானியா. நேற்று இல்லை, நேற்று போடல நான் வீடியோ. நான் ஃபேஸ்புக்கில் தான் அதிகமாக போடுறேன். யூடியூப்பில் வந்து அந்த அளவுக்கு போடுறதில்ல, இப்போ முன்ன மாதிரி போடுறதில்ல. ஏன்னா பசங்களை போட்டால் அது எப்படி சொல்கிறது, வியூஸ் போகிறதில்ல. அது ஏதாவது நாங்கள் ஏதாவது இருந்தால் மட்டும்தான் வியூஸ் நல்லா போகுது. பசங்கெல்லாம் சூப்பராக இருக்கிறாங்க சிவானியா.
நீங்க இப்படி ஒளிவு மறைவு இல்லாம பேசுறது தான் பிடிச்சிருக்கு பூஜ்யம் அண்ணா.
அப்படியா? அதில் போய் என்ன இருக்குது? நம்ம என்ன எப்படின்னா நம்ம படிக்கலைன்னா கண்டிப்பாக என்ன இருக்கோ அது ஓப்பனாக நம்ம சொல்லிடணும் இல்லையா? ம் ஏன் சிவானியா? அப்படி தான் இருக்கணும். ஓப்பனாக என்ன இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லிடணும். இரு, நீ என்ன கமெண்ட் போட்டிருக்கிறான்றது பாரு. அடுத்து ஃபோனு வந்து ஒரு எழுபதாயிரரூவா கொடுத்து ஒரு ஃபோனு வாங்கினேன்.
இந்த ஃபோனு வாங்குறத வாங்கினேன், இதில் வீடியோ மட்டும்தான் எடுக்கிறேன். சரி, ஒரு சிம்மு வந்து சும்மாவே கிடக்குதே, போட்டு விடுவோம் அப்படின்ட்டு. ஐயோ, இது என்ன பாதி காப்பி ஆகுது என்னன்னு தெரியல. நம்ம ரொம்ப நாள் கழித்து live போடுறோம். அதனால் வந்து முன்னாலெல்லாம் இரநூறு பேர் முந்நூறு பேர் வாட்ச் பண்ணாங்க. இன்றைக்கி என்னடானா பதினெட்டு பேர் இருக்கிறாங்க. ஓப்பன் டாக்கிங் என்ற மாதிரி ஓப்பன் டாக்கிங். சிவானியா, அதுக்கப்புறம் நீ நல்லா இருக்கிறியா? சிரிப்பு, ஒரே சிரிப்பு நம்ம சிவானிக்கு. இங்கே பாரு சொரக்கா, நம்ம தோட்டத்தில் பாரு என்னென்னலாம் நம்ம வரப்பில் போட்டு வச்சுருக்குறோம். அவரைக்காய், அதுக்கப்புறம் சொரக்காய் எல்லாமே போட்டிருக்குறோம். சிவானியா, சிவானியா கல்யாணம் ஆயிடுச்சா இன்னும் இல்லையா? நான் இது ரொம்ப நாளாக கேட்கலான்னு இருந்தேன் சிவானியா, கேட்கவே இல்லை. நீயும் வந்து ஏதாவது மேரேஜ் ஆகலைன்னா சொல்லுமா, கண்டிப்பாக நான் வந்து வரேன். <laughs> சூப்பரா. இன்னைக்கு என்னன்னு தெரியல நம்ம live.
வருவாங்க, வெயிட் பண்ணுங்க அண்ணா. Shivani twelve seventy eight. நல்லா இருக்கேன் அண்ணா.
நல்லா இருக்கிறியா? Super super. இல்லை, நான் ரொம்ப நாள் கழித்து live போடுறேன்னா, முன்ன மாதிரி வந்து அப்பப்போ போட்டுகிட்டே இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா நோ நோட்டிஃபிகேஷன் போயிருக்காது. அங்கே டவர் இல்லாத இடத்துல நான் live போட்டேன், அதுதான் பெரிய பிரச்சனை. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இனிமேல் வந்து கண்டிப்பாக போடுறேன் சிவானியா. காலையில் வந்து ஒரு எட்டு மணிக்கு போடலான்னு இருக்கிறேன். முடிஞ்சால் போடலாம். கொஞ்சம் தோட்டத்தில் நிறைய வேலை இருக்கா, அந்த வேலை பார்த்துட்டு நம்மளால் live கரெக்டாக கொண்டு போக முடியல. எப்போ பார்த்தாலும் தோட்டத்தில் வேலை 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 அப்படின்னு வேலையிலேயே பொழப்பு போயிடுது. வீடியோ எடுக்கிற கூட ஆள் இல்லை.
எல்லாம் சூப்பர் அண்ணா. சிவன் மைனஸ் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தெட்டு ஆகிருச்சு அண்ணா.
கல்யாணம் ஆயிடுச்சா? சொல்லவே இல்லை சிவானியா, சொல்லவே இல்லை எனக்கு. இப்போ ரீசன் ஆச்சா இல்லை ரொம்ப நாள் ஆயிடுச்சா? இரு, திருப்பியும் கமெண்ட் போட்டிருக்கிறியா? இரு, கூகுளில் எங்கே கூகுள்?
எனக்கும் இரண்டு பசங்க இருக்காங்க அண்ணா.
ரெண்டு பேர் பசங்க இருக்கிறாங்களா? சொல்லவே இல்லை சிவானியா. நான் இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னே இருந்தேன். ஆமாம், பசங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? பசங்க நல்லா இருக்கிறாங்களா சிவானியா?
இருமா இருமா இருமா, நான் கூகுளில் வந்து
ஃபீல் பண்ணாதீங்க அண்ணா, டைம் கிடைக்கும்போது live போடுங்க.
Shivani twelve seventy-eight.
ஆமா அண்ணா.
ஆஹா இல்லை இல்லை, நம்ம தோட்டத்து வேலை இல்லைன்னா கண்டிப்பாக போடுவேன். வாங்க தமிழ் டிவி ஐயா, வாங்க வாங்க தமிழ் டிவி ஐயா வாங்க. இன்னொரு ஐடி என்னாச்சு ஐயா உங்களுது சொல்லுங்கள் ஐயா. இன்னொரு ஐடி என்னாச்சு? நானும் கமெண்ட் போட்டேன், நீங்கள் சரி. எனக்கு அடிக்கடி எதுவும் நோட்டிஃபிகேஷன் வேறு வரமாட்டேங்க.
வருடம் ஆகுது அண்ணா. டியர் தமிழ் டுவெண்டிரன் எல்லாம் இறைவன் செயல் இப்படிக்கு சந்திரா தமிழ் டிவி தாத்தா.
தாத்தா உங்களது பழைய ஐடி என்ன ஆச்சு சொல்லுங்கள். ஓ, இன்னொருத்தர் இருந்தார் தமிழ் டிவி ஐயா அப்படின்ட்டு, அவர் அவரும் காணோம். நலமாக இருக்கிறீங்களா? சிவானியா இருக்கிறியா? நம்பூரெல்லாம் எப்படி இருக்கு ஐயா பாருங்க. எல்லாம் இருட்டாகி போச்சு இவ்வளோ நேரத்தில் பாருங்கன்னா நீங்கள் என்னத்தை பார்க்குவீங்க பாவம். சொல்லுங்க ஐயா. உங்களது இப்போ நோட்டிஃபிகேஷனே எதுவும் வரமாட்டேங்குது எங்களுக்கு. இன்னும் live போடுறீங்களா என்ன கதை?
என் செல்போன் தொலைந்து விட்டது, அதனால் லைவுக்கு வர முடியவில்லை.
ஓ அப்படிங்களா, சரி சரி சரி. ஃபோன் தொலைஞ்சிருச்சா? வாங்கிட்டீங்களா ஐயா? சிவானிய கமெண்ட்ஸ்.
உங்க வீடியோல டெய்லி மூன்று பாத்துட்டு தான் இருக்கேன் அண்ணா.
ஓ அப்படியா சிவானியா, thank you thank you சிவானியா. ஆமாம், நீ அடிக்கடி இது கமெண்ட் செக்ஷன் வேறு ஆஃப் பண்ணி வைக்கிறியா? நான் உள்ளே வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் போடலான்னு இருக்கிறேன்னா கமெண்ட் வேறு ஆப்பில் இருக்கா, அதனால் சரின்ட்டு அப்படியே சைலண்ட் ஆகிடுறேன். தமிழ் டிவி ஐயா என்ன போடுறாரு இரு கமெண்ட் பார்த்துடுவோம். நன்றி நன்றி சிவானியா. அதுக்கப்புறம் தாத்தா.
தாத்தாவுக்கு குளிர் அதிகமாக இருக்கிறது தாத்தா, சரக்கு அடித்துக் கொண்டிருக்கிறேன், வாழ்க்கையில் இல் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
T. Tamil Twindiran N.
Cellphone பின்மேற்கோள்குறி தொலைந்து விட்டது, அதனால் லைவுக்கு சமன் வர முடியவில்லை.
Plus.
தாத்தா நீங்கள் வந்து சறுக்கெல்லாம் அதிகமாக அடிக்காதீங்க தாத்தா, ஓகேவா? உடம்பு பாதிக்கும். சறுக்கெல்லாம் போடவே கூடாது. ஏதோ எப்போவாவது ஒரு டைமு. டெய்லி வந்து சறுக்கு அடிச்சுக்கிட்டே இருந்தால் அப்புறம் உடம்புக்கு என்னத்துக்கு ஆகும் சொல்லுங்கள். ஏன் தாத்தா சறுக்கெல்லாம் அடிக்காதீங்க சரிங்களா?
சிவானியா கமெண்ட்ஸ் வெயிட்.
மைனஸ் ஆயிரத்து இருநூற்று எழுபத்தெட்டு ஒரு பையன் ஒரு பொண்ணுட.
Anna.
ஓ! ஒரு பையன் ஒரு பொண்ணா? வாவ்! சூப்பர் சூப்பர் சிவானியா. சூப்பர். ஒரு நாள் live போட்டிருந்த நீ ஆனா. நான் சரி நான் ஏன்னா எப்பவுமே நெட்டு ஆஃப் பண்ணி வைக்கிறேனா, நான் எனக்கு ஏதாவது அலர்ட் வந்தால் நான் எனக்கு இது வரும். சிவானியா ஒரு நாள் live போடு சரியா?
பையன் ஐந்து டிஹெச் படிக்கிறான், பொண்ணு ஒன்று எஸ்டிஓஎன்இஎஸ்டிடி படிக்கிறான்.
ஓ! அப்படியா? வா வா சூப்பர் சூப்பர் சிவானியா. நல்லா படிக்க வை போதும். <laughs> ஆமாம், நல்லா படிக்க வைக்கணும் பசங்களை. எங்கள் பசங்களையும் வந்து நான் மூணு பேரையும் படித்து வச்சுன்னு தான் இருக்கிறேன். படிப்பு தான் முக்கியம். நாங்கள் தான் அது நம்ம ஜென்ரேஷனோட விவசாயம் எல்லாம் போகும். அதுக்கப்புறம் வந்து அவங்க ஜென்ரேஷன் எல்லாம் விவசாயம் எல்லாம் என்ன ஆகுதுன்னு சொல்ல முடியாது. <laughs>
அது சும்மா போட்டு பார்த்தேன் அண்ணா.
Plus.
அப்படியா? சும்மா போட்டியா? <laughs> ஒரு நாள் கண்டிப்பாக live போடு சிவானியா, சரியா? செந்திரா டிவி ஐயா கிளம்பிட்டார் போல இருக்கு. தாத்தா வராரு.
கண்டிப்பா அண்ணா.
ஆமாம், ஒரு நாள் வந்து live போடும்போதே எனக்கு கமெண்ட் போட்டு இந்த டயத்துக்கு வந்து live போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் போடு, நான் கண்டிப்பாக பார்க்குறேன் சரியா? ஏன்னா நான் நெட்டு வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறேன், அதனால் எனக்கு தெரியாது. சரி live முடிச்சிடலாமா சிவானியா? யாரும் வர்றதில்லன்னு நினைக்கிறேன். ஓகேண்ணா. ம் live முடிச்சிடலாமா? பார்க்கலாம், நாளைக்கு காலையில் ஏதாவது முடிஞ்சால் live போடுறேன். ம் கண்டிப்பாக இனிமேல் காலையில் இல்லை ஈவினிங் வந்து நாலு மணிக்கு மேலே கண்டிப்பாக போடுவேன் டெய்லி. கமெண்ட் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ட்டு நான் பாரு <laughs> கூகுளை வச்சு சமா சமாளிச்சுட்டு இருக்கிறேன் சிவானியா. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறியா நீ சிவானியா? இன்ஸ்டாகிராம் ஏதாவது யூஸ் பண்ணுறியா? ஐயோ, இது என்ன காப்பி ஆக மாட்டேங்குது. இந்த கூகுள் வேற மாற்றி மாற்றி அடிக்குது, ஒழுங்காக வேலையை செய்ய மாட்டேங்குது சிவானியா. ம்.
இங்கிலீஷில் போட்டியா? தமிழில் போடுமா? கூகுள் வந்து இங்கிலீஷில் ஒரு மாதிரி சொல்லும். சிவானியா இங்கிலீஷில் போடு. சி இங்கிலீஷ்லன்றேன், தமிழ் தமிழில் போடு. ஏன்னா என் இன்ஸ்டாகிராம் இருக்குது, என்னோட சேனலில் வச்சுருப்பேன். இன்ஸ்டாகிராம் இருக்குன்னா என்னோட சேனலில் வந்து இருக்கும். இல்லைன்னா village farming T S K T N seventy N போட்டாவே வந்துடும். ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் அதில் போட்டியேன்னா, ஐயோ இது காப்பி ஆகலையே, my God, ஏன் என்ன பிரச்சனை?
இல்லை அண்ணா.
இன்ஸ்டாகிராம் இல்லையா? Okay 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 Sivaniya, thank you இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு. லைக் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு லைக் தான் போட்டிருக்கிறாங்க மக்கள். இவங்களை என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஓகே சிவானியா, பாய் சொல்லு. அப்படி ஏதாவது இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியேன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் பேர் போடு வந்துடும். Village farming T S K T N seventy N போட்டாவே போதும். எனக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. யூடியூப்லையும் ஒரு லட்சத்துக்கு மேலே வந்துட்டாங்க. இதுலேயும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இன்ஸ்டா இல்லை அண்ணா.
Shivani twelve seventy-eight Kariyanna.
Okay Sivaniya, bye bye, thank you. இந்த heart thank you thank you Sivaniya. நானும் அவ்வளோதான் live முடிக்கிறேன். பாய் பாய்.